சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்கு ஐப்பசி மாத பலன் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும்? ஏன்னா ராசி பலன் என்பது முக்கியமானதுங்க. ராசியை வச்சு தாங்க உடலே இயங்குது, சந்திரனை வச்சு தான் அனைத்து பலனும் நடக்குது. அப்படிங்கிற மாதிரி சிம்ம ராசியிலே சந்திரனோட, அதாவது சிம்மத்துக்கு சந்திரனே அங்கே வந்து இந்த மாதத்தில் முதல் பூர நட்சத்திரத்திலே பிறக்குது. இந்த மாதம் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறப்பு இருப்பதனால் அப்போ உங்களுக்கு இந்த ராசி மாதமும் ஒரு அதிர்ஷ்டம்தான் என்று சொல்லலாம். ஏன்னா எப்படி அதிர்ஷ்டம் சிம்ம ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலே கேது, அதே மாதிரி இப்போ ராசி அதிபதி போய் மூணில் போய் நீசமாக வர்றார். நீசமானாலும் அங்கே நீச பங்கம் அடைகிறார். அதாவது நீசம்ங்கிறது ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீசம் அடைகிறாருங்க. சூரியன் தன்னோட முயற்சி ஸ்தானத்தில் ஒரு தோல்வியும் கொடுப்பாரு. அந்த தோல்விக்கு அப்புறம் ஒரு வெற்றியும் கொடுப்பாருன்னு வச்சுங்களேன். தோல்விக்கு அப்புறம் ஒரு வெற்றியும் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, சுக்கிரன் போய் அங்கே வந்து பதினாறாம் தேதிக்கு மேலே ஐப்பசி பதினாறாம் தேதி போய் சுக்கிரன் போய் அங்கே ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறும்போது சிம்ம ராசிக்கு முயற்சிக்கு வெற்றியும், அதே மாதிரி ராசி அதிபதி நீசம் பெறுகிற தன்மையும் இருக்கிறதுனால நீச பங்கமாகக்கூடிய தன்மையும் அப்போ சூரியனுக்கு வலுப்பெறுகிறது. அதே மாதிரி நாலாம் அதிபதி ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், தனாதிபதி நாலாம் அதிபதி சேர்க்கை பெற்றிருப்பதும் ஒரு சிறப்புங்க. அப்போ பாக்கியாதிபதி நாலில் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு சிறப்புங்க. அப்போ பாக்கியாதிபதி பாதகாதிபதியே சிம்மத்துக்கு வந்தாலும் அவர் நாலாம் இடத்துக்கு உண்டான வேலையை செய்வார் ஒழிய ஆறாம் இடத்துக்கும் ப ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான வேலையை செய்ய மாட்டார், பாதகத்தை நடத்த மாட்டார். அப்போ நாலாம் இடம் ஒரு சுகஸ்தானம், அதாவது சொத்துங்கிற ஸ்தானம், வண்டிங்கிற ஸ்தானம், வாகனங்கிற ஸ்தானம். அதே மாதிரி இந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து வலுப்பெறுவது சிறப்புங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், எட்டாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ அஷ்டம சனி வேறு நடக்குதுங்க. இந்த அஷ்டம சனினால் நமக்கு வந்து அல்லல் படக்கூடிய சூழ்நிலை வரும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அதனால் எதையுமே ஒரு நீங்கள் வந்து ஒரு நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அவசரப்பட வேணாங்க. அஷ்டமத்தில் நடக்கும்போது நமக்கு எதுக்குமே அவமானத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி வீண் கெட்ட பேர், வீண் பழி வந்துடும் அப்படிம்பாங்க. அப்போ அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்தார்னா நீங்கள் ஒரு எதையும் நிறுத்தி நிதானிச்சு செய்வது நல்லது. அதே மாதிரி ஆதிசரமாக குரு பகவான் இந்த அஷ்டம சனியை பார்க்குறாரு. இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்குதுங்க, இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்குது உங்களுக்கு. அதனால் அந்த குரு பார்க்கும்போது உங்களுக்கு அஷ்டம சனி விலகுது என்றே சொல்லலாம். குரு எங்கிருந்து பார்க்குறார்? பன்னெண்டாம் இடம் சயான சுகத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசி உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை, அதாவது சிம்மத்துக்கு அஷ்டமஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையை பாக்கிய பார்வையை பார்ப்பது நன்மையை அளிக்கும். அப்போ வீண் பழியிலிருந்தும் வீண் ஒரு அவமானத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய தன்மை உண்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தன விரயங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிம்மராசிக்காரங்களுக்கு அளவு மத மிதமிஞ்சிய செலவுகள் இருக்கும், அளவுக்கு அதிகமான செலவுகளை கொடுக்கும் என்ற ஒரு கருத்து. ஏன்னா சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால அது ஒரு பாஞ்சு நாளைக்கு கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. அது செலவுகள் அதிகமாக நீ செய்ய வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு கடன், ஏன்னா நான் யாரையுமே அதிகம் கடன் வாங்க வேண்டாம்னு சொல்லுவேன். ஆனால் இந்த உங்களுக்கு கடனே ஒரு பாக்கியத்தில் இருக்கிறனால கடன் வாங்கி செலவு பண்ணுங்கள், தப்பு இல்லை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.